Roobam TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. சமீப காலமாக தமிழ் சினிமாவை தன் கூர்மையான பார்வைகளால் செதுக்கி கொண்டிருக்கிறார் ஒரு முக்கியமான கலைஞர். அவர்தான் இயக்குனர் மாரி செல்வராஜ். பரியேறும் பெருமாள் தொடங்கி கர்ணன், மாமன்னன் என அவர் தொட்டதெல்லாம் சமூக உரையாடலின் உச்சத்தை தொட்ட வைரக்கல். அத்தகைய அவரது திரை மகுடத்தில் தற்போது ஜொலிக்கும் மற்றும் ஒரு வைரம்தான் பைசன் திரைப்படம். பைசன் திரைப்படம் வெறும் விளையாட்டு திரைப்படம் அல்ல. அது கிராமத்து இளைஞர் ஒருவன் தன் திறமையின் மீது மட்டுமே நம்பிக்கை வைத்து வெற்றி பாதையை நோக்கி பயணிக்கும் கதையை சொல்கிறது. இங்கு கதைநாயகன் எதிர்கொள்ளும் போராட்டங்கள் கபடி கோட்டிற்கு உள்ளே நடக்கும் எதிரிகளை தாண்டிய உடல் ரீதியான சவால் மட்டுமல்ல, கோட்டிற்கு வெளியே இருக்கும் சமூக அரசியல் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த சவால்கள் தான். விளையாட்டுத்துறையை மையமாக வைத்து பேசும் சினிமாக்கள் அரிது. அதிலும் அந்த விளையாட்டை கடந்து இளைஞர்கள் தங்கள் வாழ்வில் எந்த பாதையை கையாள வேண்டும், அதிகாரத்தை கடந்து எப்படி சாதிக்க வேண்டும் என்பன போன்ற அரசியலை மாரி செல்வராஜ் மிக மிக முதிர்ச்சியுடன் காட்சிப்படுத்தியிருக்கிறார். ஒரு கிராமத்தில் இருந்து கிளம்பும் இளைஞனின் கனவு எப்படி ஒட்டுமொத்த சமூகத்தின் நம்பிக்கையாக மாறுகிறது என்பதை சித்தரிக்கும் இந்த விதம் மிக சிறப்பான திரை அனுபவமாக நம்மை ஆட்கொள்கிறது. இயக்குனர் மாரி செல்வராஜின் ஒவ்வொரு படைப்பும் நான் உன்னிப்பாக கவனித்து வரும் ஒன்று. காரணம், அவை ஒவ்வொன்றும் ஒரு ஷார்ப் மெசேஜை, அதாவது கூர்மையான சமூக செய்தியை நம் மனங்களில் பதிய தவறியதே இல்லை. அவர் பேசும் களமும் மொழியும் அரசியலும் மிக நேரடியானது. மக்களின் வாழ்வியலில் இருந்து, அரசியலின் அடிமட்டத்திலிருந்து அவர் கொண்டு வரும் கதை மாந்தர்கள் மிகவும் உண்மையானவர்களாக இருக்கிறார்கள். அவர்களின் கோபம், வலி, கனவு என அனைத்தும் திரையில் நம்மை ஆக்கிரமித்துக் கொள்கின்றன. பைசன் திரைப்படத்தில் அவரது திரைமொழியும் கலை நேர்த்தியும் மேலும் மேலும் மேம்பட்டு வருவதற்கு இது ஒரு தலை சிறந்த எடுத்துக்காட்டு. இந்த திரைப்படத்தில் வெளிப்படும் காட்சியமைப்புகள், நிறங்களின் தேர்வு மற்றும் ஒவ்வொரு காட்சியிலும் அவர் வைக்கும் அரசியல் குறியீடுகள் அவரின் கலை ஆளுமைக்கு மகுடம் சூட்டுகின்றன. மாரி செல்வராஜ் வெறும் கதை சொல்லி அல்ல, அவர் ஒரு சமூக ஆவண கலைஞர். அவர் எழுப்பும் கேள்விகள் பார்வையாளர்களான நம்மை சுய பரிசோதனை செய்ய தூண்டுபவை. ஒரு சிறந்த இயக்குனரின் சிந்தனைக்கு உயிர் கொடுப்பது நடிகர்களும் தொழில்நுட்ப கலைஞர்களுமே. பைசன் திரைப்படத்தில் துருவ் விக்ரம், பசுபதி, அனுபமா, ராஜிஷா உள்ளிட்ட நடிகர்களின் பங்களிப்பு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. துருவ் விக்ரம் தன் முந்தைய படங்களிலிருந்து முற்றிலும் வேறுபட்ட பரிமாணத்தில் கிராமத்து கபடி வீரனாக, போராட்ட குணம் கொண்ட இளைஞனாக அவர் வெளிப்படுத்தியிருக்கும் நடிப்பு இந்த கதைக்கு உயிரூட்டியிருக்கிறது. அவரது அசுரத்தனமான முயற்சி பாராட்டத்தக்கது. பசுபதி, அனுபவம் வாய்ந்த நடிகரான பசுபதியின் நடிப்பு படத்திற்கு மிக வலுவான அடித்தளத்தை வழங்கியுள்ளது. மற்ற நடிகர்கள் அனுபமா, ராஜிஷா உள்ளிட்ட நடிகர்கள் அவர்களின் பாத்திரங்களுக்கு நியாயம் செய்ததோடு மாரி செல்வராஜின் கனவுலகை திரையில் முழுமையாக்கியுள்ளனர்.
தொழில்நுட்ப கலைஞர்கள். இப்படத்தின் பின்னணியில் உழைத்த ஒளிப்பதிவு, இசை மற்றும் கலை ஆகிய தொழில்நுட்ப கலைஞர்கள் படத்தின் கலை ஆழமான நம் மனதில் பதிய முக்கிய காரணம். அவர்களின் நுணுக்கமான உழைப்புக்கு என் நெஞ்சார்ந்த பாராட்டுகள். மாரி செல்வராஜ் அவர்களின் பைசன் திரைப்படம் தமிழ் திரையுலகில் ஒரு முக்கியமான பதிவாக நிலைத்து நிற்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த வெற்றி வெறும் வசூல் வெற்றியாக மட்டுமில்லாமல் சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்திய வெற்றியாகவும் பார்க்கப்பட வேண்டும். விளையாட்டுத்துறையை ஒரு கருவியாக பயன்படுத்தி சமூக நீதியை பேசியதற்காகவும் எளிய மக்களின் போராட்ட உணர்வை படமாக்கியதற்காகவும் மாரி செல்வராஜ் அவர்களுக்கு எம்முடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதுபோல மேலும் பல சமூக பொறுப்புள்ள தாக்கமிக்க படைப்புகளை தமிழ் திரையுலகுக்கு அவர் தொடர்ந்து வழங்க வேண்டும் என நாம் ஆவலுடன் எதிர்பார்க்கிறோம். மீண்டும் ஒரு சமூக உரையாடலுடன் கூடிய திரைப்படத்தில் பார்த்த திருப்தியில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.